தைப்பூசம் இந்தியாவில் மட்டுமின்றி இலங்கை சிங்கப்பூர் மலேசியா மொரிசியஸ் நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது இரண்டு தைப்பூசம் தினத்தன்று எல்லா முருகன் தலங்களிலும் முருகப்பெருமான் வீதி உலா வருவார் மூன்று பௌர்ணமி தினத்தன்று முழு நிலவு சமயத்தில் பூசம் நட்சத்திரம் வரும்போது சிறப்பு வழிபாடுகள் செய்வதே தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்வாகும் நான்கு தைப்பூசத்தன்று முருகன் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு சிறப்பு விழாவாக இன்றும் பழனியில் கொண்டாடப்படுகிறது நான்கு இரணியவர்மன் எனும் மன்னன் சிதம்பரத்துக்கு வந்து நிறைய திருப்பணிகள் செய்தான் அவன் நடராஜ பெருமானை ஒரு தைப்பூச நாளில்தான் நேருக்கு நேர் சந்திக்கும் பேற்றை பெற்றான் ஆறு சிதம்பரத்தில் நடராஜர் உமாதேவியுடன் ஆனந்த நடனம் ஆடி பக்தர்களுக்கு தைப்பூசம் தினத்தன்றுதான் தரிசனம் கொடுத்தார் ஐந்து தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசமாகும் எனவே தைப்பூசம் தினத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும் எட்டு தைப்பூசத்தன்று பழனிக்கு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் வழிநெடுக முருகனை நினைத்து பாடியபடி வருவதை வழக்கத்தில் வைத்திருந்தனர் அந்த பாடல்கள் காவடி சிந்து என்று அழைக்கப்பட்டன ஆறு தைப்பூசத்தை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் இருந்து காவிரி தீர்த்தம் எடுத்து தீர்த்த காவடியாக வருவதை கொங்கு மண்டல மக்கள் மிகவும் சிறப்பாக நினைக்கிறார்கள் பத்து முருகப்பெருமானின் அருள் பெற இருக்கும் விரதங்களில் தைப்பூசம் விரதமே முதன்மையானதாக கருதப்படுகிறது ஏழு தைப்பூசம் தினத்தன்று குழந்தைகளுக்கு காது குத்துவது கல்வி கற்க தொடங்குதல் கிரக பிரவேசம் செய்வது சிறப்பானதாகக் கருதப்படுகிறது பன்னிரண்டு தைப்பூசத்தை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரருக்கு தேன் அபிஷேகம் செய்யப்படும் எட்டு தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்றொரு பழமொழி உண்டு பதினான்கு தைப்பூச தினத்தன்று சிவாலயங்களில் வழிபாடு செய்தால் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும் பிரியாத வரத்தை பெறலாம் ஒன்பது தைப்பூசம் முருகனுக்கு செய்யும் சிறப்பு விழாவாகும் அன்றுதான் முருகன் வழியை மனம் புரிந்து கொண்டான் பதினாறு சூரனை அழித்த பார்வதி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையும் திரட்டி ஒன்று சேர்த்து வேலாக மாற்றி அந்த சக்தி வேலை முருகனுக்கு அழித்த நாள் தைப்பூசம் இவ்வேல் பிரம்ம வித்யா சுரூபமானது பத்து தைப்பூச நன்னாளில் தான் உலகில் முதன் முதலில் நீரும் அதிலிருந்து உலகும் உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன பதினெட்டு தைப்பூச நன்னாளில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் தன் தங்கை சமயபுரத்தம்மனுக்கு சீர்வரிசைகள் கொடுப்பார் இதையொட்டி சமயபுரத்தில் பத்து நாட்கள் திருவிழாவும் அம்மன் புறப்பாடும் சிறப்பாக நடைபெறும் பதினொன்று தைப்பூசத்தன்று பழனி முருகனின் அபிஷேக ஆராதனையை தரிசிப்பதால் நம்முடைய சகல பாவங்களும் தீரும் மேலும் இந்த நன்னாளில் சுப காரியங்கள் செய்தாள் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் இருபது தைப்பூச நன்னாளில்தான் ஞானசம்பந்தர் மயிலாப்பூரில் பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை என்ற பெண்ணின் அஸ்தி கலசத்தில் இருந்த அப்பெண்ணை உயிருடன் எழுந்து வரும்படி பதிகம் பாடி உயிர்ப்பித்தார் இது மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில்தான் நடந்தது இதை மயிலை புராணம் கூறுகிறது இச்சநதி மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் கொடிமரம் அருகே உள்ளது பன்னிரண்டு தில்லை நடராசருக்கும் இந்த பூச நன்னால் உகந்தது இவர் பார்வதியுடன் நடத்திய ஆனந்த நடனத்தை தில்லை சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவர் ஆதிசேஷ அம்சம் வியாக்ரபாதர் புலிக்கால் முனிவர் ஜைன முனிவர் இவர்களும் தில்லை வாழ் அந்தனர் மூவாயிரவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த தைப்பூச நன்னாளில்தான் ஆனந்த நடனம் கண்டு களித்தனர் பதிமூன்று குளித்தலை கடம்பவன நாதர் ஆலயம் வடக்கு நோக்கிய நிலையில் அமைந்துள்ளது சப்த கன்னியருக்கு ஒரு தைப்பூச நாளில்தான் இங்கு ஈசன் காட்சி அளித்தார் இருபத்து மூன்று தைப்பூசத்தன்று சூரியனின் ஏழாம் பார்வை சந்திரனின் வீடான கடகத்திலும் சந்திரனின் ஏழாம் பார்வை சூரியனின் மகர வீட்டிலும் விழுகிறது இது மிகவும் உயர்ந்த நிலையாகும் சூரியனால் ஆத்ம பலமும் சந்திரனால் மனோபலமும் கிடைக்கிறது பதினான்கு முருக பெருமான் வள்ளியை திருமணம் புரிந்ததால் ஓட்டல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக தைப்பூச நாளில்தான் காட்சியளித்தாராம் இருபத்தைந்து தமிழகத்தைப் போலவே மலேசியாவிலும் தைப்பூச திருவிழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அன்று பத்து முருகன் வேலி ரதத்தில் கோலாகலமாக பவனி வருவார் உலக நாடுகளில் தைப்பூசத்திற்காக அரசு விடுமுறை விடப்படுவது மலேசியாவில் மட்டுமே பதினைந்து மயிலம் கோவிலில் தைப்பூசத்தன்று முருகன் தங்க மயில் வாகனத்தில் எழுந்தருளி மலை மீதிருந்த அடிவாரத்திற்கு வருவார் இந்த காட்சியை காண்போருக்கு மறுபிறவி இல்லை என்பது நம்பிக்கையாக உள்ளது இருபத்தேழு விராலிமலை முருகன் ஆலயத்தில் தைமாத பிரம்மோற்சவத்தில் வழி தெய்வானை சமேதராக சுப்பிரமணியர் மயில் மேல் காட்சி தருவார் தைப்பூசத்தன்றை இங்கு தேரோட்டம் நடைபெறும் பதினாறு ஆய்குடி ஹரிராம சுப்பிரமணியர் ஆலயத்தில் தை மாதம் புஷ்பாஞ்சலி வெகு விமரிசையாக நடைபெறும் அன்று பாலசுப்பிரமணியர் கருவறையை பூக்களால் நிரப்புவர் தைப்பூசத்தன்று நடத்தப்படும் பரிவேட்டை உற்சவம் இங்கு மிகவும் புகழ் பெற்றது இருபத்தொன்பது தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு திருநீறு உத்திராட்சம் அணிந்து சிவபெருமானை வழிபட வேண்டும் தேவாரம் திருவாசகம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம் உணவு உண்ணாமல் மூன்று வேளைகளிலும் பால் பழம் சாப்பிடலாம் மாலையில் கோவிலுக்கு சென்று சிவ பூஜையில் பங்கேற்று சிவனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யலாம் பதினேழு நாகை மாவட்டம் பொறையாறில் உள்ள குமரக்கோவிலில் தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமானுக்குச் சந்தனம் குங்குமம் மற்றும் விபூதியால் அபிஷேகம் செய்வதும் அதனை தரிசிப்பதும் சிறப்பு என்கின்றனர் பக்தர்கள் மேலும் செவ்வாய் மற்றும் சர்ப்பதோஷம் தோஷம் உள்ளவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு கோவிலில் உள்ள ஸ்ரீநாதநாத சுவாமிக்கு பால் வைத்து உண்பது செவ்வாய்க்கிழமைகள் வந்து வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம் பதினெட்டு நாகர்கோவிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது வளிமலை வழியை முருகப் பெருமான் திருமணம் செய்த தலம் என்று இது சொல்லப்படுகிறது அந்த நாள் சைப்பூச நன்னாள் என்று புராணம் கூறுகிறது பத்தொன்பது கும்பகோணத்திலிருந்து தென்கிழக்கில் ஏழு மைல் தூரத்தில் உள்ளது திருச்சேரை திருத்தலம் இங்கு காவேரி யானவள் ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி தவமிருந்தாள் அவள் தவத்தை போற்றிய பெருமாள் அவளுக்கு காட்சி கொடுத்து அருளினார் அந்த நாள் தைப்பூச நன்னாள் என்று புராணம் கூறுகிறது இருபது இலங்கையில் நல்லூர் என்னும் திருத்தலத்தில் உள்ள முருகன் ஆலயத்தில் வேலாயுதத்தை கருவறையில் எழுந்தருளச் செய்து அதை முருகப் பெருமானாகக் கருதி வழிபடுகிறார்கள் வேலின் இருபுறமும் வழி தேவானை காட்சி தருகிறார்கள் இங்கு தைப்பூச விழாவை மிகச்சிறப்பாக கொண்டாடுவர் இருபத்தொன்று மலேசிய நாட்டின் தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து வடக்கே பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பத்து குகை என்னும் இடம் இந்த குகை கோவிலின் முகப்பில் நாற்பத்திரண்டு புள்ளி ஏழு மீட்டர் நூற்று நாற்பத்தொன்று அடி உயரமுள்ள முருகப்பெருமான் அருள் புரிகிறார் இந்தச் சிலை அமைக்க இரண்டரை கோடி ரூபாய் செலவானது கின்னஸ் புத்தகத்தில் இடம் பெற்றுள்ள இந்த பிரம்மாண்ட முருகன் விக்கிரகத்திற்கு ஹெலிகாப்டர் மூலம் பூமாறி பொழிவார்கள் இங்கு தைப்பூசம் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது இருபத்திரண்டு திருநெல்வேலியில் தாமிரபரணி நதிக்கரையில் தவிமிருந்த காந்திமதியம்மன் தைப்பூசத்தில் சிவனருள் பெற்றதாக ஐதீகம் எனவே தைப்பூசத்தில் நெல்லையப்பர் ஆலயம் விழா கோலம் காணும் இருபத்து மூன்று திருவிடைமருதூர் கோவிலில் பிரம்மோற்சவம் தைப்பூச நாளில் நடைபெறுகிறது வஜன் வரகுண பாண்டியன் ஆகிய மன்னர்கள் தங்கள் பாவம் தீர தைப்பூசத்தன்று இங்குள்ள புனித தீர்த்தத்தில் நீராடி வரம் பெற்றதாக ஐதீகம் இக்கோவிலிலுள்ள அசுவமேத பிராகாரத்தை வலம் வந்தால் பரமஹத்தி தோஷம் நீங்கும் என்பர் இருபத்து நான்கு சூரனை அழிக்க பராசத்தி தன் ஆற்றல் முழுவதையும் ஒன்று திரட்டி வேல் ஒன்றை உருவாக்கி அதை முருகனிடம் கொடுத்த நாள் தைப்பூச நாள்தான் இந்த வேல்தான் சக்திவேல் இது பிரம்ம பித்யா சொரூபமானது இதை முருகனின் தங்கை எனவும் கூறுவர் இருபத்தைந்து எல்லா முருகன் ஆலயங்களிலும் தைப்பூச விழா சிறப்பாக நடைபெறும் இருந்தாலும் பழனியில் நடைபெறும் சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகளை கண்டு வழிபட்டால் நம் பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் தைப்பூச நாளில் சுப காரியங்கள் செய்தால் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ்வர் பூசத்தன்று விரதம் இருக்க வேண்டும் பழைய உணவுகளை உண்ணக்கூடாது பூசத்தன்று கூட பழையதை உண்ணாது என்பது பழமொழி முப்பத்தொன்பது சனி பகவான் தொடாத கடவுள் முருகனே சனியின் ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவ்விழா எடுக்கின்றனர் வேல் வகுப்பு என்ற பாடலையும் தைப்பூசத்தன்று பஜனை பாடலாக வள்ளி மலையில் பக்தர்கள் பாடுகின்றனர் நாற்பது திருவிடைமருதூரில் உள்ள காவிரியின் படித்துறைக்கு பூசத்துறை என்று பெயர் இதற்கு கல்யாண தீர்த்தம் என்ற பெயரும் உண்டு தைப்பூசத்தன்று சுவாமியும் அம்பாளும் ரிஷப வாகனத்தில் இப்பூசத்துறைக்கு வந்து தீர்த்தவாரி கண்டு வீதி வழி ஆலயம் வருவார்கள் இக்காட்சி காண கிடைக்காதது அத்துடன் இப்பூச நன்னாளில் இங்கு மூன்று நாட்கள் ஆரிய கூத்து நடத்துவார்கள் ஆலயத்தில் அன்று விசேஷ பூஜை நடைபெறும்